உங்களுக்கு களி பண்ண தெரியுமாண்ணா?
ஆ நான் வீட்டில் பண்ணுற மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நான் ஒரு ஸ்டைலில் பண்ணுவேன்.
ஓகே.
எனக்கு ஃப்ரெண்டோட அம்மா சொல்லி கொடுத்தாங்க, இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
ஓகேண்ணா.
எப்படி தெரியுமா, தண்ணி இப்போ ஒரு கிளாஸ் மாவு சரியா, இது ஒரு கிளாஸ் மாவு, ஒரு கிளாஸ் மாவுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி.
ம். ஓகே.
தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சோண்டுமா நெய் விட்டுருக்கேன் சரியா.
ம். ம்.
தண்ணியெல்லாம் கொதிக்கணும். கொதிச்சோடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவை வந்து கலக்கி வச்சுருக்கேன்டா. கலக்கி வச்சதை தண்ணியெல்லாம் கொதிக்குதா ஊற்றிடணும்.
ம். ம். ஓகே.
ஊற்றுனா கொஞ்ச நேரத்தில் கஞ்சி மாதிரி ஆகும்.
ம்.
ஆ கஞ்சி மாதிரி ஆனதுக்கப்புறம் இந்த மாவை கொட்டி கிளறணும், கட்டி போக கிளறணும்.
ஓகே.
அது எப்படின்ட்டு பார்ப்போம். நம்மக்கிட்ட கட்டை இல்லை, அந்த களி கம்பு இல்லை, அதனால மத்து கட்டை இருக்குல்ல, அதை வச்சு இப்போ லைட்டாக இது வேறு கொஞ்ச நேரத்தில் கஞ்சி மாதிரி ஆகும்.
ஓகே. ம். ஓகே.
அந்த ஒரு அந்த ரெண்டு ஸ்பூன் மாவு கரைச்சி வச்சோம்ல, அது கொஞ்ச நேரத்தில் கஞ்சி மாதிரி ஆகும்.
ம்.
கஞ்சி மாதிரி ஆன உடனே அந்த ஒரு டம்ளர் மாவு இருக்குல்ல, அந்த ஒரு டம்ளர் மாவை எடுத்து அப்படியே உள்ளே போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும்.
ம். ஓகே.
அது மாவு வேவற பதம்னு சொல்லுவாங்க.
ம்.
மாவு வந்து வெந்ததுக்கப்புறம் அப்புறம் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு களி கிண்டுனா முடிஞ்சது களி. சரியா? இப்போ பார்ப்போம் எப்படி செய்யணும்னு பாரு. கொதிக்குதா?
கொதிக்குது. அடுத்தது?
நல்லா கொதிக்கும். கொஞ்சம் இது இது கொஞ்சம் கொதிக்கணும் லைட்டாக.
அரை மணி நேரமா, ஒரு மணி நேரமா?
அரை மணி நேரம்லாம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும்.
ஓகே.
லைட்டாக த அந்த இந்த கரைச்சி ஊற்றுனோம்ல ரெண்டு ஸ்பூன் மாவு, அது லைட்டாக ரொம்ப லைட்டாக லைட்டாக கஞ்சி மாதிரி ஆகணும்.
ம்.
அது கஞ்சி மாதிரி ஆனதுக்கப்புறம் இந்த மாவை தூக்கி கொட்டி சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி விட்டுரும்.
ம். அவ்வளோதாங்களா?
மூடி விட்டுட்டு கொட்டினோன்னு மூடக்கூடாது, மூடி விட்டுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுடணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் மாவு வேகும்.
ம்.
மாவு வெந்ததுக்கப்புறம் நல்லா இழுத்து இழுத்து கிண்டுனா களி ரெடி.
ம். சொல்லுங்க. மாவு.
மாவு அப்படியே சிம்மில் வச்சுட்டு மாவை ஃபுல்லாக போடுறோம்.
ஓகே. இது நீங்களே அரைச்சதா? இல்ல வீட்லருந்து கொண்டு வந்த மாவா?
இது வீட்டில் கொண்டு வந்துடும், அம்மா கொடுத்துட்டாங்க.
ஓ! ரூம்ல இருக்கிற எல்லாத்துக்கும் பண்ணி குட்றா அப்படின்ட்டாரு.
ரூமில் இருக்கிற எல்லாத்துக்கும் பண்ணி கொண்டு கொடுக்கல.
ம்.
எனக்கு ஆரியமாவில் அடை தோசை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் இதில் அடை செஞ்சு அதை வந்துட்டு போட்டுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட்டுறணும், எதுவுமே பண்ணக்கூடாது. இதே தண்ணி பொங்கி பொங்கி போய் தங்கி உள்ளே இழுக்குதா, பொங்கி பொங்கி போய் தங்கி உள்ளே இழுக்குதா, பொங்கி பொங்கி உள்ளே இழுக்குதா, உள்ளே இழுத்ததுக்கப்புறம் ஒரு அது மாவு கொஞ்சம் வெந்துடும். அப்புறம் க எடுத்து வச்சு கட்டி போக கிண்டு கிளறணும்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
ஓகேவா?
ம். அண்ணா என்னண்ணா ரொம்ப நேரம் கொதிச்சுட்டு இருக்கு?
கேமரா கோச்சாச்சா?
ம்.
மாவு பச்சை வாசம், மாவு வாசம் வருதா?
வரலையே.
ஏன் நாய் மாதிரி மூந்து பார்க்குறதுக்கு?
பச்சை வாசம் வருதா இல்லையான்னு பார்க்கணும்ல.
பச்சை வாசம் வருது, மாவு அந்த ஸ்மெல் வருது. அதான் சொல்லுவாங்க பார்த்தியா, மாவு இருக்க மனம் போல தான் கூழ் இருக்கிற குணம் இருக்குமா.
இது மாதிரி பழமொழியெல்லாம் எனக்கு தெரியாது.
அது மாதிரி இப்போ வந்துட்டு வாசம் வருதா? இப்போ கிண்டணும். உடச்சி உடச்சி கிண்டுனா வந்துடும்.
ம்.
கிண்ட ஆரம்பிக்கணும்.
ஓ. அண்ணா களி ஆயிடுச்சு அதுக்குள்ள.
கட்டியே இல்லாமல் இருக்கா?
ம்.
எப்படி?
Bachelors ரூமின் களி.
ம், இப்போ கட்டியே இல்லை பாரு.
கரெக்ட்.
அவ்வளோதான். இது கொஞ்சம் அப்படியே வச்சிருந்தா கொஞ்சம் இறுகி கொஞ்ச நேரத்தில் அதுவே இறுகிரும்.
ஓகே.
அப்படி எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டா சரியாக போயிடும்.
ஓகே.